Hi guys, welcome back to our channel. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, the world second largest mangrove ஃபாரஸ்ட்டும் India first largest mangrove ஃபாரஸ்ட்டும் அமைஞ்சுள்ள பிச்சாவரம் தாங்க. இந்த பிச்சாவரம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் டிஸ்ட்ரிக்ட் பரங்கிப்பேட்டை வில்லேஜில் கிள்ளைன்ற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அலையாத்தி ஃபாரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த விசிட் பண்ணுறதுக்கு பெஸ்ட் டைம்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டு ஃபெப்ரவரி. இந்த கிளைமேட் சில்லுன்னு இருக்கும். So many types of birds இங்கே வந்து ஸ்டே பண்ணும். அதை பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் சம்மரில் வந்தோம். சம்மரில் வரவங்க மஸ்ட்டு சன்ஸ்க்ரீனும் ஹேட்டும் எடுத்துகிட்டு வாங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நாங்கள் துப்பறிவாளன் ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாமே விசிட் பண்ணோம். சூப்பராக இருந்தது. நீங்களும் மஸ்ட்டு வாங்க. பிச்சாவரம் வந்துட்டு இதோடு பார்த்துட்டு போகிறதில்ல. நியர்பை சிதம்பரம் நடராஜர் டெம்பிள் இப்படி நிறைய இருக்குது. மஸ்ட்டு விசிட் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வந்திருக்கீங்களா? உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe our channel. Thank you.